இந்த மாலை நேரத்தில் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். எனக்கு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் அந்த புத்தகத்துடைய காப்பி இந்த பிடிஎஃப் ஃபைல வந்துச்சு. ஒரு சில பக்கங்களை நான் படித்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து முதல் வார்த்தை படையல். இது அப்பாவோடு பேசக்கூடிய உரையாடக்கூடிய நேரம். இருத்தலில் ஜாதிய உணர்வுகளை மாற்றி மறக்க செய்து என்னை வளர்த்தெடுத்த அப்பா, எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை. ஏனென்றால் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் உணர்வுகள் மூலியமாகத்தான் கொண்டு வர வேண்டும். உணர்வுகளை மாற்றும் பொழுதுதான் மாற்றங்கள் வரும். வழிகள் வேற மாதிரி இருக்கலாம், நம்ம வழி வேற, அவருடைய வேற. ஆனாலும் கூட அந்த ஒன்று ஒற்றுமை என்னவென்றால் எனக்கு அவருக்கு அந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், அதற்கு உணர்வுகள் வேண்டும் என்று நினைப்பது. அடுத்து எனக்கு ஒரு இம்மீடியட்டா தோணுனது என்னன்னா தலைப்பு நாமும் நாடும். பேராசிரியர் விஜயகுமாரும் சரி, ஹென்றி ஹென்ரியும் சரி, ஆஹ் எல்லாரும் சொன்னாங்க. இந்த கல்லூரி பற்றி சொன்னாங்க. இந்த கல்லூரி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் பணியாற்றியவன் நான். கல்லூரி ஆரம்பத்திலிருந்து எனக்கு தெரியும், எழுபத்தி ஆறுல இருந்து எழுபத்தி நாலுல இருந்து எனக்கு தெரியும். எங்களையெல்லாம் உருவாக்கியவர் கேப்டன் ராஜா. பல கஷ்டங்கள், பல விமர்சனங்கள் எல்லாத்தையும் மாற்றி அவர் எங்களை உருவாக்கினார்னா, எங்க போனாலும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து நாடு நம் வீடு, உலகே நம் நாடு, இதுதான் அவருடைய வார்த்தை. இப்ப நாமும் நாடுங்கிற வார்த்தை வந்து எங்கிருந்து தோன்றி இருக்கும் எனக்கு தோணுச்சுன்னா அந்த பட்டறை, இந்த கல்லூரியுடைய பட்டறை. ஆசிரியர்கள் பெருசா என்ன பண்ணிருப்பாங்க தெரியாது, நானும் ரங்கசாமி இருக்கோம். அவர் எங்களை ஒரு மதிக்கிறதுக்காக சொல்றாங்க. ஆசிரியர்களை விட அந்த இயல்பு இருக்கின்றது அல்லவா, அந்த இயல்பை வந்து தூண்டி விட்டவர்கள் இந்த ஆசிரியர்களா இருக்கலாம். அந்த இயல்பு இல்லாத போது அவங்க வந்து முருகன் சார் சொல்லும் போது சொன்னாரு, நான் இங்க அப்ளை பண்ணையா எனக்கு சீட்டே தரலையா அப்படின்னாரு. நான் யோசிச்சேன், சீட்டே தரலனா தான் நீங்க பதிப்பு பதிப்பு வந்து வச்சிருக்கீங்க, சீட்டு கொடுத்திருந்தா வேற மாதிரி ஆயிருப்பீங்க அப்படின்னு நான் சொல்றோம். பல இடத்துல நான் பார்க்கிறோம். ஆக இந்த மண் ரொம்ப அருமையாக தம்பி ராஜசேகரன் சொன்னார், இந்த மண். இரண்டாவது நான் நினைச்சது வந்து அவருடைய தந்தை காந்திராஜனுடைய தாக்கம். அதான் அவர் சொல்றாரு, ஜாதியை கடந்து என்னை உருவாக்கியவர் அப்படின்னு. அதுவும் அந்த நாம் என்ற எழுத்துக்கு ஒரு அர்த்தமாகத்தான் எனக்கு தெரிகின்றது. பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும் என்பது தமிழ். ஸோ அந்த அளவில் அதனுடைய மூன்றாவது தளம் வந்து ஃபீல்ட். ஃபீல்டில் ஃபீல்டு ஒர்க் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான், இல்லையா? ஃபீல்டு ஒயிட் டேவிடோட ரொம்ப தொடர்பு கொண்டவர் ரங்கசாமிக்காக நான் இருக்கிறேன்.
ஃபீல்டுக்காக அனுப்புவோம். அந்த கல்லூரியுடைய தனித்துவமானது பள்ளியை கடந்து கல்லூரியை கடந்து வெளியே போய் ஃபீல்டில் ஒர்க் பண்ணும் போது கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். அதற்கு பிறகு வந்து மனித கண்காணிப்பு இயக்குநராக இருந்த ஹென்ரி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. எழுபத்தி ஏழு எழுபத்தி எட்டு முதல் முதலில் People's Union for Civil Liberties அது ஆரம்பித்த காலகட்டம். இப்போ வந்து அவர் நண்பர் ஹென்றி வந்து ஒரு ஜாவா வண்டி வச்சிருப்பார். அந்த வண்டியில பல இடத்துக்கு நான் அவரோட போயிருக்கோம். ஏன்னா முதல்ல ஒரு ஏழு பேர் சேர்ந்து ஒன்பது பேர் சேர்ந்து அந்த நிறுவனத்தை கட்டமைப்பு அதுதான் தெரியும். ஆனா அதுக்கு பிறகு வந்து அந்த பயம் அதெல்லாம் வந்து நம்ம அப்படியே பின்வாங்கிட்ட வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் கூட அந்த பட்டறை, இந்த ஒர்க் ஷாப், அந்த எங்க ஒர்க் பண்றோமோ அந்த இது வந்து அவரை ஒரு அந்த இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்குன்னா அது மிக அந்த அளவிலே வந்து இன்னும் சில பேர் சொன்னாங்க, பள்ளிக்கூடம் போய் எப்படி என்ன பண்ணாருன்னு சொல்ல சொன்னாங்க. அதெல்லாம் இந்த நேரத்தை சொன்னா சரியா வராது. இருந்தாலும் கூட மனிதர்களுக்காக உழைக்கக்கூடிய இயல்பை இயற்கையாக பெற்றதால் இந்த அளவுக்கு வந்திருக்கின்றார்கள். மென்மேலும் சிறக்க வேண்டும். அதற்கு ஆசிரியர்கள் இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு பேருக்கு டக்கு ஞாபகம் தாங்க. விஜயகுமார் போயிட்டாரு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகுமாரோ அல்லது என்னுடைய நண்பர் ராமமூர்த்தியோ நினைச்சாங்கன்னா இது வந்து அடுத்த வாரத்திலேயே ரெண்டாவது பிரதி போக வேண்டிய சூழல் வந்துடும். சரியா? ஏன்னா அவங்க பண்ண முடியும். ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் ஆஹ் வாத்தியார்களை பார்த்தா ஒண்ணு என்னன்னா புஸ்தகம் வாங்குறது கொஞ்சம் யோசிப்பாங்க. அது உண்மை, என்ன செய்யறது? ஆனா அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து அந்த ரெண்டை கொண்டு போனாங்கன்னா அடுத்த வாரத்தை அடுத்த பதிப்பு வந்துடும். ஸோ நம்முடைய செயலை காட்டி நம்முடைய தம்பியுடைய கணேசனுடைய முயற்சி இன்னும் வெற்றியடைய வேண்டும். அதற்கு இல்லாத இறைவனுடைய துணை வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த குடும்பத்தை இணைத்தார்கள் அல்லவா, அது எங்கேயுமே இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. அதாவது ஒரு ஆளு ஒரு மாலை போடணும்னா அது ஒரு மாமா, ஒரு சித்தப்பா, ஒரு சித்தி, அது எங்கேயுமே அந்த உணர்வுகள் ஏன்னா அவங்களே தனித்து விடாமல் கூட்டு குடும்பத்துடைய ஒரு பெரிய பலன் அதுதான். அந்த அளவில் அந்த நாம் என்ற வார்த்தைக்கு வந்து குடும்பத்தோடையும் இல்லாமல் நாட்டோடையும் இல்லாமல் ரெண்டையும் சேர்த்து இணைச்சு கொண்டு வர்றது வந்து ரொம்ப பாராட்டக்குரியது. அதற்கு வந்து அவங்களுடைய இல்லத்தரசியை நான் ரொம்ப ஆஹ் வாழ்க்கையை விடைபெறுகிறேன். அவங்களுடைய குழந்தைகள் ஆஹ் இதை விட அதிகமாக வளரணும் நீங்க, அதற்கும் ஆண்டவருடைய அருள் வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன். நன்றி.